சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து 12th அக்கௌண்டன்சியில் தேர்ட் சாப்டர் மூணாவது அலகு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மாடல் வந்து கூட்டாளிகளின் முதல் மீது வட்டி மற்றும் எடுப்பு மீதான வட்டி கணக்கிடுதல். முதல் மீது வட்டியை பார்த்தீங்க அப்படின்னா நிறுவனத்திலிருந்து கூட்டாளிகளுக்கு செலுத்த வேண்டியது. அப்போ அது நிறுவனத்துக்கு ஒரு நஷ்டம்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு செலவுன்னு வச்சுக்கலாம். அப்போ செலவினங்களையும் நட்டங்களையும் நம்ம என்ன பண்ணுவோம்? பற்று தான் வைப்போம். அப்போ முதல் மீதான வட்டி கணக்கு பற்று, கூட்டாளிகளின் முதல் அல்லது நடப்பு கணக்கு வரவு. இப்போது இதுக்கு குறிப்பேடு உங்களுக்கு புரியுதா? அப்போ முதல் மீது வட்டி வழங்கும் போது இந்த குறிப்பேடு, முதல் மீது வட்டி கணக்கை என்ன செய்யணும்? முடிக்கணும். முடிக்கும் போது என்ன பண்ணணும்னா அதை லாப நட்ட கணக்குக்கு நம்ம என்ன செய்வோம்? மாற்றுவோம். அப்போ லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று, முதல் மீது வட்டி கணக்கு வரவு. கண்டிப்பாக குறிப்பேடு கேட்பாங்க. அப்போ முதல் மீது வட்டி வழங்கும் போது ஒரு குறிப்பேடு, அந்த கணக்கை முடிக்கும் போது ஒரு குறிப்பேடுன்னு என்ன செய்யணும்? கண்டிப்பாக காட்டணும். அப்புறம் கணக்கை பாருங்கள். முதல் மீது வட்டி கணக்கிடுறதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலா நீங்கள் எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு கணக்கில் முதல் தொகை ரமேஷ் மற்றும் சுரேஷின் முதல், இந்த ஆண்டு அவங்க கொண்டாந்த முதல் அப்படின்னு முதல்ல கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிடலாம். முதல் மீது வட்டி is equal to முதல் தொகை இன்டு ஆண்டிக்கான வட்டி விகிதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். ஆனால் சப்போஸ் முதல் கொடுக்கல அப்படிங்கும்போது அப்போ எது கொடுக்கலையோ அதை என்ன செய்யணும்? நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போது கொடுக்காத முதலை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்மட்டு, இறுதி முதல் ப்ளஸ் அவ்வாண்டின் எடுப்புகள் கழிக்க அவ்வாண்டின் லாபம். அதை கழிச்சோன்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? முதல், தொடக்க முதல் நமக்கு என்ன செஞ்சிரும்? கிடச்சிரும். கிடச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? முதல் மீது வட்டி என்ன செய்யலாம்? கணக்கிடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் இந்த கணக்கு எடுத்துக்காட்டு 5. 3:1 என்னும் விதத்தில் லாபம் மற்றும் நட்டங்களை பகிர்ந்து வந்தனர். அவருடைய முதல் வந்து கணக்கில் கொடுத்துட்டாங்க 80,000. ரமேஷ் வந்து எவ்வளவு? 60,000. நடப்பு கணக்குகள் முறையே 10,000 5,000 5,000 என வரவிருப்பை காட்டியது. இப்போ குறிப்பேட்டு பதிவுகள் தரவும் கேட்டிருக்காங்க. முதல் மீது வட்டிக்கான குறிப்பேட்டு பதிவு. அப்போது முதல் மீது வட்டி கணக்கு பற்று, மன்னன் நடப்பு கணக்கு, ரமேஷின் நடப்பு கணக்கு. அப்போது மன்னனின் நடப்பு கணக்குக்கு இங்கே கொடுத்துருக்காங்க 4,000, ரமேஷுக்கு 3,000. அதை கூட்டி இங்கே போட்டிங்கன்னா 7,000. ஓகேங்களா? அப்போ இதை முடிக்கும்போது ஒரு இது போடணும்னு சொன்னேன்ல, அப்போ அது வந்து லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று, முதல் மீதான வட்டி கணக்கு 7,000 7,000. இப்போ இங்கே பாருங்க, முதல் மீது வட்டி, முதல் தொகை ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அப்போ எவ்வளவு? 80,000. ஓகேங்களா? நடப்பு கணக்குக்குள்ளதை எடுக்கக்கூடாது, மாறு இந்த முதலை தான் நம்ம என்ன செய்யணும்? எடுக்கணும். அப்போது 80,000 முதல் தொகை, வட்டி வீதம் 5%, 5/100, வட்டிக்குரிய காலம் அப்படிங்கிறது என்ன செய்யலை, அவங்க வந்து என்ன செய்யலை, மென்ஷன் பண்ணி காட்டலை. வட்டிக்குரிய காலம் வந்து அவங்க கொடுக்கல.